முத்து மீனா பேர் செம அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வித்யா போயிட்டு ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி உங்க அம்மா பயங்கரமா பேசிட்டாங்க, நான் இந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட இப்படி அப்படிதான் பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா முத்து மீனா இனி அவங்கள போய் பார்க்கவே கூடாதுன்ற அளவுக்கு ரொம்பவே சூப்பரா பேசிட்டாங்க. இனிமே இந்த கிருஷ்ணன் வந்து வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கெல்லாம் எதுவும் கூட்டிட்டு வர மாட்டாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நீ தப்பிச்சுட்டு அடுத்து இந்த பிஏவோட அமௌண்ட் பிரச்சனை தான் நீ என்ன பண்ண போறேன்னு தெரியல, அடுத்து அந்த பிரச்சனையை தான் பார்க்கணும். சரி எனக்கும் நேரம் ஆயிடுச்சு, நிறைய வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அடுத்து மீனா போயிட்டு முத்து கிட்ட, ஏங்க எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அவங்க இப்படி பேசவே மாட்டாங்க, இப்படி பேசக்கூடிய ஆளும் கிடையாது, வெளியில இருக்கும் போது நல்லா தான் பேசினாங்க, சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா தானே கிளம்பி வந்தாங்க, ஆனா இப்படி பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரோ கண்டிப்பா சொல்லி கொடுத்துருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க பொண்ணு வந்து கிருஷ்ண பாத்துக்கலன்ற ஒரு கோவத்துல அப்படி பேசிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க இப்படி பேசிட்டாங்கன்ற ஒரு கோவத்துல நம்மளும் போயிட்டு கிருஷ்ண பார்க்காம இருக்க கூடாதுங்க, நம்ம கண்டிப்பா போய் கிருஷ்ண பார்த்துட்டு எப்பயும் போல பேசிட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் மீனா இப்படி இருக்க, யார் எது திட்டினாலும் நீ அதை வந்து காதுலயே வாங்காம நீ எப்பயும் போல பழகுற பாரு, அந்த மனசுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு மீனா அப்படின்றாங்க. ஸ்ருதி போயிட்டு முத்து கிட்ட, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்தது நான் பார்க்கணும், எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொன்னே முத்துவும் ஃபோன் கொடுத்துட்றாங்க. ஸ்ருதி வந்து அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கிருஷ்ணா அவங்க பாட்டிக்கு ரோஹிணி வந்து கண்ணசைச்சது அந்த வீடியோல இருந்திருக்கு. உடனே ரோஹிணி கிட்ட போயிட்டு, எதுக்கு வந்து தேவையில்லாம நீங்க கண்ணசைச்சிங்க அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணிக்கு வந்து ஆஹா நம்ம எப்படியோ ஒன்று மாட்டிக்கிட்டோம் போல, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல, அதுவும் முத்து வந்துட்டான் இனி அவ்வளோதான், கண்டுபிடிக்காம கண்டிப்பா விட மாட்டாரே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பாங்க. உடனே முத்து கரெக்டா அந்த டைம்ல வந்துடுறாங்க. முத்து வந்து ஸ்ருதி கிட்ட, என்ன ஸ்ருதி ரொம்பவே சத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே இந்த வீடியோ வந்து முத்துக்கு காமிக்கிறாங்க. முத்து வந்து ரோஹிணி கிட்ட, என்ன பார்லர் அம்மா எனக்கு வந்து உங்க மேலதான் ஆரம்பத்துல இருந்து சந்தேகமா இருக்கு, எனக்கு இப்பயுமே உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு முத்து வந்து உண்மை கண்டுபிடிப்பாரா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.